தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருடைய இல்லங்களில் பணிபுரியும் அனைவருக்காகவும் வேண்டிய இரவு ஜெபம். இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக செய்யும் அனைத்து வல்லமை மிக்க மற்றும் அற்புதமான காரியங்களுக்காகவும் நாங்கள் உம்மை நேசிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் எதிரிகளின் அனைத்து தாக்குதல் தாக்குதல்களையும் தடுக்க உமது வல்லமை மிக்க சமனசுகளை எங்களை சூழ்ந்திருக்க செய்ததற்காக நன்றி. கடினமான பகல் வேலை பணிகளின் பிறகு உமது சவால்களை எதிர்கொண்டு உமது அளவற்ற அன்பு, கவனிப்பு மற்றும் பாதுகாப்பில் முழுமையாக ஓய்வெடுக்க எங்களுக்கு உதவி புரியும். இப்போது நாங்கள் உறங்க செல்லும் இரவில் எங்களை காத்துக்கொள்ளும், கவனிக்கவும் பாதுகாக்கவும், விடியற் காலையில் எங்களை எழுப்பவும் உம்மை பிரார்த்திக்கின்றோம். அப்பா, எங்கள் கவலைகளை நீர் அறிவீர், எங்கள் கஷ்டங்களை கவனித்துக் கொள்கின்றீர். எனவே எங்களுடைய கடினமான கவலைகளை அனைத்தையும் நாங்கள் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். எமது கடின சூழ்நிலைகளை நாங்கள் உமது காலடியில் வைக்கிறோம். ஒவ்வொரு புதிய நாள் தொடங்கும் வரை எங்களுக்காக அமைதியான உறக்கத்தை கொடுத்திருளும். இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தின் பெயரால் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன்.